நாங்கள் டிஎன்டி சர்ப்ரைஸ்லேருந்து வாரோம். ஃபர்ஸ்ட்டு இன்றைக்கு உங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் திருமண பந்தத்தில் இணைச்சிருக்கிறீங்க. எங்கள் டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாக உங்களுக்கு விஷ் பண்ணுறோம், வாழ்த்து தெரிவிக்கிறோம். ஓகே, இவங்க அம்மா திருமணத்துக்கு அவங்களுக்கு கிஃப்ட் வரணுமா இல்லை உங்களுக்கு கிஃப்ட் வரணுமா?
அவைகளுக்கு தானே வரணும். எனக்கு என்ன
அவையில தான் வரணும். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசம். இது வந்து இன்றைக்கு உங்களுக்கு தான் வந்திருக்கு, அவங்களுக்கு வரையில. கொடுத்தவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க வந்து உங்களுக்கு தான் கொடுக்கணுமா, நீங்கள் தானே ஸ்பெஷலாக இன்றைக்கு. அப்போ உங்களுக்கு
மகளுக்கு நான் பேசுறது தான், நான் அவைக்கு தானே கொடுக்கணும்.
அப்போ உங்களுக்கு தானே இதில் வந்து கௌரவிக்கணும், அதாவது கொடுக்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டிருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு தருவோம். என்ன
என்ன
தருவோமா?
சரி தருவது
என்ன தந்திருப்பாங்க? யார் தந்திருப்பாங்க?
எங்க மகள் தான் எனக்கு சர்ப்ரைஸ்.
இல்லையே, அப்படி வரையில.
வேற எதுவும் எனக்கு தர மாட்டேன்.
இல்லை, அப்படி வரையில.
இந்த மூத்த மகள்
சரி, நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு என்னன்னு பார்ப்போம். என்ன சரி, இது அம்மாவுக்கு தான். எடுத்து பாருங்க என்னண்டு.
தூக்கிட்டான்.
தூக்க இயலாது.
இது வரும். சரி, நீங்க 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 விற்கிற மாதிரி
மகளுக்கு
சரி, என்ன இருக்கு அதுக்குள்ள?
இல்லையா?
ஆ,
வேண்டாக்கான்னு சொல்லுவேன்.
என்ன இருக்கு?
இது எனக்கு மிஷின் தான் வேணும் சொல்லுவேன்.
என்ன என்ன மிஷின்?
இது வெள்ளை மிஷின் அதுதான் இதை செய்திருப்பான்.
இல்லையே, இல்ல இல்ல, அப்படி ஒண்ணும் இல்ல அதுல.
இல்லை இந்த அவைக்கு ஆசை, நான் எனக்கு அதுதான் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா நான் தைக்கணும் தானே. அப்போ கரண்டில் ஆ நான் கேட்க மாட்டேன், ஒரு தடவையும் கேட்க மாட்டேன்.
ஏன் கேட்டுட்டு இருந்தீங்களோ? கேட்டு நீங்களோ? அப்ப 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 ஆசைப்பட்டீங்களா வாங்கணுமெண்டு?
நான் வேணும்னு ஆசைப்பட்டேன், அவைய வேணும்னு ஆசைப்பட மாட்டேன்.
நீங்க அப்ப வேணும்னு மட்டும் ஆசைப்பட்டிருக்கிறீங்க. அப்ப அது வேற இருக்குமென்னு நினைக்கிறீங்க என்ன?
இருக்கும்
ஓகே,
அதுதான் வேற என்ன என்னண்டா இது அது
நீங்க ஆசைப்பட்டது தானே என்ன? நீங்க ஆசைப்பட்டது தானே என்ன?
ம்
நீங்க ஆசைப்பட்டதை வந்து உங்களுக்கு இன்றைக்கு இந்த நாள்ல வந்து வேண்டி தந்துருக்குறாங்க தையல் மிஷின்.
ம்
அப்ப என்ன சொல்லணும்? யாருக்கு சொல்லணும்?
என் மூத்த மகள் தான் நான் சொல்லுவேன்.
இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல.
அவதான் இதை மிஞ்சி சொல்லல, அவதான்.
சரி, அதோட இன்னொரு கிஃப்ட்டும் வந்துருக்குது. சரி,
இப்போ எனக்கு
அதை வேணுங்க.
போட்டு தான் கிடக்கு. உங்களுக்கு போகணும். சரி,
இதுவும் பிக்கும்.
அதை பிக்க, அதை நீங்க பிக்க.
என்ன பேப்பர் வச்சுக்காங்க, சும்மாவே காட்டுங்க. ஆனா நீலம் முகம்தான் தெரியும்.
ஓகே, சரி, இங்க பாப்போம்.
இது லைட்டா
நாங்க இப்ப வந்து கொஞ்சம் கதைப்போம். என்ன யார் தந்திருப்பாங்க?
ம் அதான் சொன்னேன், எல்லாமே எனக்கு மகள் தான்.
மகள் தான், வேற யாரும் இல்ல.
ம்
ஆனா இது வேற ஒரு ஆள் தானே தந்தது. மகள் என்று சொல்லலையே எனக்கு.
மகள் தான், மகள் தான்,
ஆ, எனக்கு மகள் சொல்லல, மகள் என்று சொல்லி சொல்லல. ஒரு போய் தான் ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு.
மகள் தான், மூத்த
யாரு?
இல்லை என்றேன், எனக்கு தானே ஆர்டர் வந்தது.
ரெண்டாம் மக்கள் செய் செய்ய அவைகளுக்கு இப்போதைக்கு வயசு காணாது.
ஆ
இது இவ தான் இப்படியான இதுகள் செய்வா.
சரி, அவங்க வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு உங்கள்ட்ட சொல்ல சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. என்ன வேற இருக்கு?
இப்படி கடைசி வரையும் கஷ்டப்பட்டு தைச்சு கொண்டு பார்க்க சொல்லி ஓய்வு போகாம தையுங்கம்மாண்டு.
இல்ல இல்ல அப்படி இல்ல. அவங்க வந்து உங்கள்ட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்லி இருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க வந்து இப்ப இந்த காலத்துல வந்து பிள்ளைகள் உழைச்சு அம்மாக்களுக்கு அப்பாக்களுக்கு காசு கொடுப்பாங்க இல்லையா? கொடுப்பாங்க. ஆனா அப்படி வந்து நீங்க எதிர்பார்க்கலையா அவங்கள்ட்ட? அவங்க உழைச்சு உங்களை பார்க்கணும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கலையா? எப்பவுமே நீங்க தானா உழைச்சிருக்கிறீங்களா, அவங்கள பார்த்துருக்கிறீங்களா? அதோட வந்து அவங்க அப்பா வந்து இல்லாத இல்லாமையும் நீங்க இன்றைக்கு அவங்கள வளர்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து இன்றைக்கு அவங்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கிற அளவுக்கு நீங்க ஒரு தனி சிங்க பண்ணா. சரியா? சிங்க பண்ணா நீங்க, அப்படியா? ஆ அப்புறம் சிங்க பண்ணா இன்றைக்கு எத்தனை பிள்ளைகள்? மூன்று பிள்ளைகள். மூன்று பிள்ளைகளையும் வளர்த்து ஒரு அம்மா வந்து தனியா இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குறதுன்னு ஒரு சின்ன விஷயம் இல்லை, என்ன? அது ஒரு பெரிய விஷயம். அது செய்யறது வந்து எல்லாராலையும் முடியாது. அப்ப வந்து நீங்க அதை செஞ்சிருக்கிறீங்கன்னு சொல்லி அவங்க உங்களுக்கு இந்த கிஃப்டை வந்து இன்றைக்கு ஸ்பெஷலா கொடுத்துருக்குறாங்க. யாரு? திருப்பி திருப்பி மகள் மகள்னு சொல்லக்கூடாது. மகள் இல்ல,
நான் நான் கண்ட கனவை அவ நிறைவேற்றிருக்கிறா. என்னன்னா நான் படிப்பிச்சு பிள்ளைகள் இவ வந்து மேக்கப் பழகணும், ஐசியும் பழகணும், தையலும் பழகணும். ஏன்னா நானும் அப்படி பழகினேன். அதையெல்லாம் அவ நிறைவேற்றிருக்கிறா. அவ தான் எனக்கு செய்வா எல்லாம்.
அவதான் செய்வா, அவ தவிர்த்து இல்ல. அப்ப வேற யாருன்னா இருந்தா என்ன செய்வீங்க?
அது வேற ஏதாவது தட்டுப்பட்டு வந்திருக்குமென்னு நினைக்க வேண்டிய
அப்ப மகள்லாம் செஞ்சிருப்பாவோ? இல்ல, எனக்கு அப்படி சொல்லல. மகள்லாம் அடிச்சு சொல்றீங்க, உறுதியா சொல்றீங்க, உறுதியா சொல்றீங்க.
அடிக்கிட்டு வந்து அடிச்சு. ஆ
நான் அனுப்பவே இல்லை.
ஆ அங்க அவாவே சொல்றா, அவ அனுப்பலையேன்னு.
நான் அனுப்புறதா இருந்தா மற்ற அண்ணா தான் வந்திருக்கு.
அதுதானே.
இந்த அக்காவை எனக்கு தெரியாது.
யாரு?
மகள் தான் செய்வா. வேற நீ எனக்கு ஆக்களையும் செய்யா, எனக்கு ஒரு சப்போர்ட்டும் இல்லை.
அப்படியா?
நான் எந்த பிள்ளை நான் எந்த கை எந்த கையுமோ
சரி, அப்ப வேற யாருன்னா இருந்தா என்ன செய்வோம்? அப்ப கிஃப்ட திருப்பி கொண்டு போவோமா?
கொண்டு போவோம்.
ஆ மகள் மகள் இல்லைன்னா திருப்பி கொண்டு போவோம் என்ன?
நான் போடுவேன். எனக்கு இதெல்லாம் வேணும் மட்டும் நான் எதிர்பார்க்கல.
அப்படியோ? ஆ
ஓ கொண்டு போவோம். கொண்டு வந்து தந்தாட்ட கொண்டு போங்க.
சரி, வந்து உங்களோட மகள் இன்றைக்கு உங்களுக்கு தரையில உங்களுக்கு வந்து இந்த கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கிறது வந்து ஆஹ் பிள்ளைகள்ட அப்பா, அதாவது உங்களோட ஹஸ்பண்ட்.
அது பிள்ளைகளை நான் பார்க்குறேன் தானே.
ஆ
அவ இவ இவ மூலம் பார்ப்பேன். ஏன்னா சப்போர்ட் முழுக்க பிள்ளை
அவர் தான் எங்களை வந்து இன்றைக்கு கொண்டு போய் இதை கொடுக்க சொல்லி சொன்னவர். என்ன அவர் தான் கொடுக்க சொன்னவர்?
அதான் என்னை வழி நடத்தி கொண்டே இருக்குது.
ஆ
அவர் தான் வழி நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆனா செய்தாங்க.
சரி, ஓகே. உங்களோட மகள், அதாவது உங்களோட அப்பாவாக இருந்து உங்களோட மகள்லாம் உங்களுக்கு எல்லாமே செஞ்சிருக்கிறா. ஆஹ் என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்ற, நிறைய சந்தோஷமா இருக்கட்டுக்கும்.
கண்ணாடி
ரெண்டு பேரும் எந்த சண்டை சச்சரவும் இல்லாம புள்ள குட்டிகளை பெற்று ஒற்றுமையோடு இருக்கட்டும்.
சந்தோஷமா எதிர்பார்த்தீங்களா இப்படி ஏதாவது வருமாண்டு? அதுவும் முக்கியமா உங்களுக்கு தையல் மிஷின் நீங்க ஆசைப்பட்ட உண்டாம். உங்களோட வாழ்க்கையில நிறைய நாளா நீங்க ஆசைப்பட்டு கொண்டிருந்த உண்டு. அப்ப எப்படி
சந்தோஷம் தான்.
சந்தோஷம்? பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை எப்படி வெளி எப்படி வெளிக்காட்டணும்?
ஆனா எந்த காசுல வந்தா இன்னும் சந்தோஷமா இருக்கு. அதான் எந்த காசுல வந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும்.
அதான் அது என்ன பிள்ளை தானே வேண்டி தந்திருக்குது.
சரி பிள்ளை
பிள்ளை அம்மாக்கு செய்யாம வேற யாருக்கு செய்யறது? ஆ அதுவும் இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு பார்த்த அம்மாக்கு அப்ப என்ன செய்யணும்? அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிக்காட்டணும்? இருக்கா வெளிக்காட்டி விடுங்க.
நெடுக்கத்தானே வழிகாட்டி கொண்டிருக்கிறோம் வீட்டுக்கு.
சரி, ஓகே. எப்பவும் ஹாப்பியா சந்தோஷமா அந்த உறவுகள் வந்து எப்பவுமே இருக்கணும். அதுவும் இந்த பாசம் எப்பவுமே இருக்கணும். அம்மான்ற பாசம் வந்து என்றைக்குமே இருக்கு இல்லாம போகாது. அந்த பாசம் எப்பவுமே இருக்கணும். எப்பவும் நீங்க இதே போல ஒற்றுமையா இருக்கணும். அடுத்து இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் இருக்குது. ஆஹ் பதினேழாம் தேதி யாருக்கும் பர்த்டே நடந்ததாமே, யார் அது?
சுபாஷ்
எங்க யார்?
சுபா
உங்களோட பேர்?
சுபா சுபா
ஆ சுபாண்டா? சுபாசினி அப்படியா? ஓகே. பிள்ளைக்கு நல்ல அழகான பேர். பதினேழாம் தேதி என்ன ஸ்பெஷல் பர்த்டே? ஏதாவது சண்டை பிடிச்சிங்களா? உங்களுக்கு யாரும் எதுவும் செய்யல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்களா?
ஆ
ஆ ஊருக்கே தெரிஞ்சிருக்கா? ஆ என்ன பிள்ளை பதினேழாம் தேதி ஒரு தடவை ஒன்றும் செய்யல, ஒன்று தடவை ஒன்றும் தரையிலன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தீங்கன்னு சொல்லி எங்களுக்கு நியூஸ் வந்துச்சு. அப்படியா? ஓமா இல்லையா? இல்லையா? அப்ப எங்களுக்கு மாறி கிஃப்ட் வந்துட்டுதாகும், அப்ப கொண்டு போவோம் என்ன?
ஓமே இந்த கதையை
அப்படியா? ஆ மாறி கிஃப்ட் வந்துட்டுதா? எங்களுக்கு சொன்னவே சொல்லிச்சு நம்ம வந்து ஃபைனலாக தேதி நீங்க இருந்தோரே புலம்பிக் கொண்டிருந்தீங்களாம், கிஃப்ட் வரையில, எனக்கு ஒரு தரம் ஒன்றும் செய்யல.
ஒன்றும் செய்யலை.
ஆ அப்படியா? ஓகே. அதுக்காக இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தந்துருக்குறாங்க. தருவோமா? அந்த ஃப்ரேம் அந்த ஃப்ரேம் ஓகே, அதை ஓப்பன் பண்ணி பாருங்க. இது ஒரு வித்தியாசமான சர்ப்ரைஸ் என்ன இன்றைக்கு? அக்காவுக்கு கல்யாண வீடு, அக்காவுக்கு சர்ப்ரைஸ்
அதான் செய்வாய்.
வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் வந்திருக்கு. என்ன
அவனுக்கு வர மாதிரி நான் தானே செய்வேன்.
சரி, இங்க பாப்போம். ஆ, அழகா இருக்கு என்ன? ஓகே, உங்களுக்கு பதினேழாம் தேதி பர்த்டேக்கு வந்து எதுவுமே செய்ய முடியலையா, அதால இன்றைக்கு செஞ்சிருக்கிறாங்க. சரியோ? யார் செஞ்சிருப்பினம்? யாரு? இவாண்டா அக்கா இல்லையே, அக்கா செய்யல. இது ஒரு போய் தான் ஓட பண்ணியிருக்கிறாங்க. ஆ, விளங்கல.
இல்லை, எங்க போனாலும் ஒடுக்குறது.
அக்கா தான், வேற யாரும் இல்ல. இல்லையே, வேற ஒருத்தங்க தான் தந்திருக்கிறாங்க. ஆனா அக்கா சொல்லி இருக்கலாம், ஆனா வேற ஒருத்தங்க தான் தந்தாங்க. யாரு? ஆ, யாரு?
நானும் சொல்லுங்க, நேரம் போகும். அக்கா அழகிவா
நீங்க சொல்லுங்க.
யாரு? அக்கா இல்ல. நீங்க கொஞ்சம் சத்தமா கதையுங்கோவன்.
அவ அப்படித்தான் கதைப்பா.
ஆ, சத்தமா கதையுங்கோவன். சரி, ஓகே, அக்கா தான். சரியா? அக்காவும் ஆனா உங்களோட அப்பாவும் சேர்ந்து. உங்களோட அப்பா தான் இதுல மெயினா. உங்களோட அப்பா தான் உங்களை எல்லாருக்கும் செய்ய சொல்லி சொல்லி இருக்கிறார் அக்காட்ட. அக்கா தான் செஞ்சிருக்கிறா. சரியா? ஹாப்பியா? பிடிச்சிருக்கா? ஓகே. அப்ப எங்க சின்ன பிள்ளைக்கு என்னத்தை கொடுப்பான்? சின்ன பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியல.
துண்டு முட்டாசு வாங்கி கொடுத்துருங்க.
ஆ, என்ன செய்வான்? உங்களுக்கு ஒண்ணும் தெரியல. அம்மாவுக்கு கொடுத்தாச்சு, அக்காவுக்கு கொடுத்தாச்சு. அப்ப உங்களுக்கு தெரியல, என்ன செய்வான்? ஆ, என்ன செய்வான்? உங்களுக்கு கிஃப்ட் தெரியலன்னா ஓகேயா உங்களுக்கு? ஆ, நீங்க அழுவீங்களா?
அதான்
அழுவீங்களா? அழுவீங்களா? அழமாட்டீங்களா? அழுவீங்களா?
பார்த்தீங்கன்னா வெள்ளை பறிக்க
சரி, ஓகே. அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
போட்டோ எடுக்கிறதுக்கு ஆட்கள் நிற்கிறேன்.
என்ன, அவாக்கு ஒரு கிஃப்ட்டும் இல்ல, அக்காக்கும் அம்மாக்கும் தான் தந்தது. சரியா? என்ன என்ன செய்வோம்? சரி, அழக்கூடாது.
அழமாட்டேன் அழமாட்டேன்.
ஆ, அழமாட்டீங்களே?
உங்களுக்கு முன்னாலே கொடுத்துட்டா வீட்டுக்கு போயிட்டு
கிட்ட வாங்க. ஓகே, ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு பிள்ளைக்கும். என்ன, பிள்ளைக்கும் ஒரு கிஃப்ட் ஒன்று தருவோம். என்ன, ஓபன் பண்ணி பாருங்க பாப்போம். என்ன இருக்கு அதுக்கு? என்ன இருக்கு?
சும்மா பார்க்குது.
கலர் பென்சில் என்ன?
எல்லாமே செட்டா இருக்கு.
உடைஞ்சு ஆ
ஆ, அது அப்படி
சரி, பிள்ளைக்கு விருப்பமானதுதான் அதுக்குள்ள இருக்குது. என்ன? ஆ பிடிச்சிருக்கா? ஆறு தந்துருப்பா? ஆறு இல்ல, அக்கா தரையில, அக்கா தரையில அத்தான் தந்திருக்க மாட்டாரா?
சரி, அவர் வாங்கி கொடுக்குறேன்.
அத்தானா அக்காவா? அக்காவா? ஏன் அத்தான் வாங்கி தர மாட்டாரா? ஆ தர மாட்டாரா? தெரியாதா? சரி, அக்கா தானே என்ன? அக்கா தான் பிள்ளைக்கு இன்றைக்கு இதை வேண்டி தந்திருக்கிறா. சரி, எல்லாருமா சேர்ந்து என்ன சொல்ல போறீங்க இப்ப மொத்தமா? அக்காக்குன்றதை விட அப்பாக்கும் சேர்த்து தான் சொல்லணும்.
கல்யாண வாழ்த்துக்கள். அப்பா இங்கே கல்யாண வாழ்த்துக்கள். சந்தோஷமாக நீடோடி வாழ
நீடோடி வாழ வேணும் என்ன? சரி, குழந்தை குட்டிகளை பெத்து முக்கியமான விஷயமே அதுதான்.
குழந்தை குட்டிகளோட. அதான்.
சரி, எப்பவுமே வந்து நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இந்த பாசம் பந்தம் எப்பவுமே விட்டு போகக்கூடாது. எப்பவுமே இதெல்லாம் எப்பவுமே தொடரணும் என்ன? அடுத்து அண்ணாக்கு வந்து என்ன ஒரு கிஃப்ட்டும் இல்லையா?
எனக்கு இதே பெரிய கிஃப்ட், இதை விட பெரிய கிஃப்ட் வேணும்.
திருப்பி இருக்கா சொல்லுங்க, திருப்பி இருக்கா சொல்லுங்க. ஆ உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் தரையிலையே, என்ன செய்வோம்?
பரவாயில்ல, அதை இங்கே இது இதே நான் வச்சு சமாளிக்கிறேன்.
சமாளிக்கிறீங்களே. அப்புறம் வேற என்ன மாதிரி? அப்ப அவங்க ஒரு கிஃப்ட் தரா இல்லை, நீங்க பிரச்சனை இல்லை உங்களுக்கு? பிரச்சனை இல்லையா? உண்மையா பிரச்சனை இல்லையா?
இதே பெரிய இல்லை பிரச்சனை இல்லை, இதே பெரிய கிஃப்ட்.
ஆனா அவங்க ஆல்ரெடியே ஒரு கிஃப்ட் ஒன்று தந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியோ ஆல்ரெடி ஏதோ ஒரு கிஃப்ட் தந்திருக்கிறாங்களேன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
ஓகே, அவங்க அது உங்களுக்கு இந்த இடத்துல வந்து அதை தர முடியல. ஆனா அவங்க ஆல்ரெடி அதை தந்துட்டாங்க. அதால எப்பவும் ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க எப்பவுமே. இந்த திருமண பந்தத்துல வந்து எப்பவுமே சொல்லுவாங்க பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு. நீங்க அதுக்கு மேலான செல்வங்கள் பெற்று வாழணும்னு சொல்லி நாங்க எங்க டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாக வாழ்த்துக்கிறோம். சரியா? எப்பவும் இந்த குடும்பம் இப்படியே இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லி எங்க டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாகவும் வாழ்த்துறோம். சரியா? ஓகே ஓகே சரியா?